நீங்கள் தானே இந்த படம் உருவாக்க காரணம்.
நான் இல்லை காரணம், பரத் தான் காரணம். அவனுடைய திறமையும் உழைப்பும் தான் இதுக்கு காரணம்.
என்னதான் திறமையும் உழைப்பு இருந்தாலும் அதை அடையாளம் கண்டுபிடிச்சி வாய்ப்பு கொடுத்தது நீங்கள் தானே சார்.
ஏப்பா, வாய்ப்பு கிடைச்சவன் அத்தனை பேரும் ஜெயிச்சிடறானா? இதை விட பெரிய வாய்ப்பு வந்தவன்லாம் கோட்டை விட்டுருக்கான்ல. இவன் கிடைச்ச வாய்ப்பை பிரமாதமா பயன்படுத்தி ஜெயிச்சிட்டான்ல, அதுதானே முக்கியம். என்ன, நான் ஒன்னே ஒன்று கரெக்டாக பண்ணேன். எல்லா ப்ரொடியூசர்ஸும் ஜெயிக்கிற குதிரையில பணம் கட்டுவாங்க. நான் இந்த குதிரை கண்டிப்பா ஜெயிக்கும் நம்பி பணம் கட்டினையா. என் நம்பிக்கை வீண் போகல, அவ ஜெயிச்சிட்டாயா. இல்ல பாபு, யோசிச்சு பாத்தியா? அப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே எத்தனை பேர் என்ன கேலி பண்ணானுங்க. என்ன சார் அட்வைஸ் எல்லாம் பண்ணானுங்க, இந்த குதிரை மேலேயா பணம் கட்டுறீங்க, இது நொண்டி குதிரை சார் நானுங்க, நீங்களே டைரக்ட் பண்ணலாமே சார், உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ரிஸ்க்கு நானுங்களே. மேபா இப்போ உனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறானுங்களே, இந்த ஏரியா வேணும் அந்த ஏரியா வேணும்னு. அவனுங்களே எத்தனை பேர் என்ன கிண்டல் பண்ணானுங்க ஆரம்பத்தில். இப்பெல்லாம் லைன்ல வந்து நிற்கிறானுங்கல்ல. இதான் என்னுடைய வெற்றி, இது போதும் எனக்கு. என்னுடைய அறிமுகம் வீண் போகலன்னு பரத் ப்ரூவ் பண்ணிட்டான்ல, அது போதும் எனக்கு. நான் கண்டுபிடிச்சது மாணிக்கம் தான், வெறும் கல் இல்லைன்ற நிரூபணம் பண்ணிட்டான் பாரு. ஒன்று சொல்றேன் பாபு, உருவாகிறத விட உருவாக்குறதுல தான் என் திருப்தி அதிகம்.